அனைவருக்கும் வணக்கம். thamizhachi அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இதிகாசம், குறிப்பாக ராமாயணம் பற்றி காண இருக்கின்றோம். முழுமையான வினாக்கள் அடங்கிய தொகுப்பு இது. அதான் நம்முடைய வாசகர் ஒருவர் கம்ப ராமாயணம் பற்றிய வினாத்தாள் ஒன்று கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டார். அதன்படி இந்த வினாக்கள் அமைகின்றன. முழுமையான வினாக்கள் இப்ப சரிங்களா? வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதிகாசம் என்பதன் பொருள் என்ன? இதிகாசம் அதை எப்படி பிரிக்கலாம்னா, இது ஹ ஆசம். இதி ஆசம் அப்படின்னா இப்படி நடந்தது, ஹ அப்படின்னா நிச்சயமாக, அதாவது சிறிதளவு கூட பொய் கலவாமல் உள்ளது உள்ளபடியே எழுதுவதுதான் இதிகாசம் என்று பொருள்படும். சரிங்களா? இதிகாச நூல்களில் ராமாயணம் எந்த இடத்தில் வைத்து போற்றப்பெறுகிறது? முதலாவதாக வைத்து போற்றப்பெறுகிறது. கம்பர் இயற்றிய ராமாயணம் எவ்வகை நூல்? இது ஒரு வழி நூல். இந்த ராமாயணத்தின் மூல நூல் எது? அதன் ஆசிரியர் யார்? இந்த ராமாயணத்தின் மூல நூலானது வடமொழியில் இயற்றப்பெற்ற ராமாயணம் ஆகும். அதன் ஆசிரியர் வால்மீகி. கம்பர் தம் நூலுக்கு இட்ட பெயர் என்ன? ராம அவதாரம். அத ராமாவதாரம். ராமாவதாரம் எங்கு எப்போது அரங்கேற்றம் செய்யப்பட்டது? திருவரங்கத்தில் பங்குனி திருநாளன்று அரங்கேற்றம் செய்யப்பட்டது. இந்த ராமாயணமானது எவ்வாறு அரங்கேற்றம் செய்யப்பெற்றது? இது எப்போது எங்குன்னு சொன்னோம். இது எவ்வாறு அரங்கேற்றம் செய்யப்பட்டது? இது ஒரு சுவையான ஒரு நிகழ்வு நமக்கு. ஆனா பாத்தீங்கன்னா பாருங்களேன், இவர் என்ன செய்யறாரு, திருவரங்கத்துல தான் அரங்கேற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லி விரும்பி அங்க போகிறாரு. அங்க இருக்கவங்க என்ன சொல்கின்றார்கள், தில்லை தீட்சிதர்கள் ஒப்புதல் தரணும், அப்பனாதான் வந்து நாங்க அரங்கேற்றம் செய்வதற்கு அனுமதிப்போம் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்யறாரு, தில்லைக்கு போறாரு. அங்க போனாக்கும் அங்க தீட்சிதர்கள் மொத்தம் 3000 பேரு. அங்க 3000 பேரையும் ஒன்று சேர்க்க இயலாமல் மிகவும் தவிக்கிறார். அப்படி தவித்து கொண்டிருக்கின்ற நேரத்தை அப்ப நாள் கணக்காகும். அந்த நேரத்துல பார்த்தா ஒரு குழந்தை இறந்து போகுது. அப்ப அவர் என்ன செய்கின்றார், நம்முடைய கம்பர் அவர்கள் தம்முடைய ராமாயணத்திலிருந்து நாகபாச படலம் என்கின்ற படலத்தை பாடி அந்த குழந்தைக்கு உயிர் கொடுக்கின்றார், அதாவது உயிர்ப்பிக்கின்றார். அவங்க என்ன செய்றாங்க, அனைவருமே பாராட்டுகின்றார்கள். ஆகா, இவ்வளவு ஒரு அருமையான நூலா இது, பாடல் இவ்வளவு அருமையாக இருக்கின்றது, அப்ப நூலும் ரொம்ப அருமையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்றாங்க, ஒப்புதல் கொடுக்கின்றார்கள். எனவே இந்த தில்லை தீட்சிதனுடைய அனுமதியை பெற்றுக்கொண்டு அவர் மீண்டும் திருவரங்கத்திற்கு வருகின்றார். திருவரங்கத்துக்கு வந்தா அவங்கெல்லாம் வந்து வைணவர்கள். அதனால அவங்க என்ன செய்றாங்க அப்படின்னாங்க, சடகோபரை பத்தி ஒரு பாட்டு பாடு அப்படிங்கிறாங்க. சடகோபர்னாக்கும் நம்மாழ்வார்.
நம்மாழ்வார் மீது மிகுந்த ஈடுபாடு உண்டு அவர்களுக்கு. அதனால் அவர் என்ன செய்யறாங்க, சடகோபர் பற்றி ஒரு பாடல் பாடு அப்படிங்கிறாங்க. உடனே சரி என்று அவர் அதற்கும் சடகோபர் அந்தாதியினை அவர் பாடுகின்றார். பாடி முடித்த பின் திருவரங்கத்தில் இருப்பவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து இந்த நூலை அரங்கேற்றம் செய்வதற்காக ஒப்புதல் தருகின்றார்கள். அதன்படி அவர் ராமாயணத்தை அரங்கேற்றம் செய்கின்றார். சரிங்களா? இனி அடுத்த வினா, ராமாவதாரத்தை எவ்வகை யாப்பில் கம்பர் இயற்றினார்? விருத்தப்பா யாப்பில் கம்பர் இயற்றினார். அம்மா அப்ப மூல வடிவத்தில் இருக்கிறது என்னம்மா? அதாவது வடமொழியில் நம்ம பார்த்தோம், அது பார்த்தீங்கன்னா மந்திர வடிவில் இருக்கின்றது. மந்திரம் அப்படின்னா ஸ்லோக வடிவத்தில் அது இருக்கின்றது. அதாவது வால்மீகி அவர்கள் இயற்றிய ராமாயணம் ஸ்லோக வடிவத்தில் இருக்கின்றது, வடமொழியில் இருக்கின்றது. அப்ப கம்பர் வந்து வழிநூலாக ராமாயணத்தை இயற்றி இருந்தாலும் கம்பரை எவ்வாறு போற்றுகின்றனர்? வடமொழி கலவாத தூய தமிழ் சொற்களை தனது நூலில் கையாண்டதனால் கம்பர் அவர்கள் தொல்காப்பிய நெறி நின்றவர் என்று பாராட்டப் பெறுகின்றார். அது என்னங்கம்மா தொல்காப்பிய நெறி நின்றவர்? தொல்காப்பியர் ஒரு சூத்திரத்தில் கூறுகின்றார், வடசொல் கிளவி வட எழுத்து ஒரே எழுத்தோடு புணர்ந்த சொல்லாகுமே அப்படின்னு சொல்லி தொல்காப்பியத்துல எச்சவியலில் 5வது சூத்திரமாக அவர் அமைக்கின்றார். அதன்படி இந்த அவர் தூய தமிழ் சொற்களால் இவர் இயற்றியதனால் தொல்காப்பிய நெறி நின்றவர் என்று பாராட்டப் பெறுகின்றார். தமிழில் மிகப்பெரிய நூல் என்று கருதப்பெறுவது எது? கம்பராமாயணம். காப்பியம் என்பதன் உச்சகட்ட வளர்ச்சி என்று எதனை குறிப்பிடுவர்? கம்ப ராமாயணத்தை குறிப்பிடுவர். இப்போ கம்பர் அப்படிங்கிறத பற்றி என்னென்ன தகவல்கள்? அவர் வாழ்ந்த காலம் என்று 1180 முதல் 1250 வரை. பிறந்த ஊர் திருவழுந்தூர், தேரழுந்தூர் என்றும் கூறுவார்கள். அது தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கின்றது, சோழ நாட்டின் பகுதியில் அடங்கி இருக்கின்றது. இவருடைய தந்தையார் ஆதித்தனார். இவருடைய மரபு ஒச்சன் மரபு. ஆமா, ஒச்சன் மரபுனா என்னங்கம்மா? இந்த மரபு வந்து ஒச்சன் என்றும் கூறுவார்கள், உவச்சன் என்றும் கூறுவார்கள். அதாவது கோவில்களில் பூஜை நடத்துபவர்கள் இந்த மரபினை சேர்ந்தவர்கள். அவருடைய தந்தையார் அந்த மரபு தான். சரிங்களா? புலவர். இவர் வந்து மூன்றாம் குலோத்துங்கனின் அவைக்கள புலவராக இருந்தார். இவரை ஆதரித்தவர் சடையப்ப வள்ளல். அவர் யார் அப்படின்னாக்க திருவெண்ணெய்நல்லூர்ல இருக்கின்ற ஒரு வள்ளல். சரிங்களா? கம்பர் எழுதிய பிற நூல்கள் சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, ஏர் 70, சிலை 70, திருக்கை வழக்கம், மும்மணி கோவை முதலான நூல்களை எழுதியிருக்கின்றார். இவர் கடைசியாக வாழ்ந்து மறைந்த ஊரானது நாட்டரசன் கோட்டை. அது பாண்டிய நாடு. நன்றாக பாருங்கள், அவர் பிறந்தது அப்படிங்கிற போது சோழ நாடு என்று பார்த்தோம். ஆனால் அவர் மறைந்தது பாண்டிய நாடு.
அம்மா என்னங்கம்மா இங்க வேறுபாடு? அதாவது அவருடைய மகன் பெயர் வந்து அம்பிகாபதி. அவர் சோழ மன்னனுடைய மகளை விரும்புகின்றார். அதனால் ஏற்பட்ட கருத்து மாறுபாடு காரணமாக அவர் என்ன செய்கின்றார்? சோழ நாட்டை விடுத்து பாண்டிய நாட்டிற்கு செல்கின்றார். சரிங்களா? இது என்னன்றது அடுத்த வினாவில் நாம் பார்ப்போம். தம்மை ஆதரித்த சடையப்ப வள்ளலை கம்பர் எவ்வாறு நன்றி பாராட்டியதாக கூறுவர்? தாம் இயற்றிய ராமாவதாரத்தில் 1000 பாடல்களுக்கு ஒரு முறை சடையப்ப வள்ளலை பாடியிருக்கின்றார் கம்பர். கம்பர் என்பதற்கான பெயர் காரணங்கள் என்னென்ன? எல்லாரும் சொல்றது, ஆனா இயல்பானது என்ன அப்படிங்கிறது கடைசியா வருது. கம்மங்கொள்ளையை இவர் காத்தாரு, கம்பு கொண்டு திரிந்தாரு, கம்ப மரத்தின் அடியில் கண்டெடுக்கப்பட்ட குழந்தை இவர், கம்ப நாட்டிற்கு உரியவர் என்பதால் ஏகம்பர் இவருக்கு பெயரிட்டார். அதனால கம்பர் என்று பெயர். ஆனா உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அவருடைய பெற்றோர்கள் வந்து கடவுள் நரசிம்மர் மீது தீவிர பக்தி உடையவர்கள். கம்பா என்பதன் அடிப்படையில் கம்பர் என்று பெயர் இடுகின்றார். கம்பான்னா தூண்னு அர்த்தம். அம்மா அது என்னங்கம்மா நரசிம்மருக்கு இதுக்கு என்னம்மா சம்பந்தம்? அதாவது தீவனை அழிப்பதற்காக நரசிம்மர் என்ன செய்கின்றார்? தூணை பிளந்து கொண்டு வந்து அவனை அழிக்கின்றார். அதனால கம்பா என்கின்ற அடிப்படையில் இவர் பெயரை கம்பர் என்று இட்டனர் அவரது பெற்றோர். சரிங்களா? கம்பருக்கு சோழ மன்னன் சூட்டிய பெயர்கள் கவிஞர்களின் பேரரசர், கவி சக்கரவர்த்தி. கம்பருக்கு சோழ மன்னன் செய்த சிறப்பு யாது? பெருவாரிய அளவிலான நிலத்தை கம்பருக்கு பரிசாக கொடுத்து அதனை கம்ப நாடு என்று பெயரிட்டு சிறப்பித்தார். சோழ மன்னனுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்ட போது கம்பர் எங்கு தங்கியிருந்ததாக கூறுவர்? ஓரங்கல் நாட்டு பிரதாப ருத்ரனுடன் இருந்ததாக கூறுவர். அதாவது ஆந்திர மாநிலத்துல ஹைதராபாத் பக்கத்துல இந்த இடம் இருக்குங்கப்பா. ஓரங்கள் என்றும் கூறுவார்கள், வாரங்கள் என்றும் கூறுவார்கள். சரிங்களா? ராமாயணம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ராம கூட்டல் அயனம், அயனம்னா வரலாறுன்னு அர்த்தம். அப்ப ராமனது வரலாறு. கம்பர் ராமாயணத்தின் சிறப்புகள் என்ன? கம்பர் எப்படி செய்திருக்கின்றார்? நம் தமிழ் மற்றும் அதாவது மரபு மற்றும் பண்பாடுகளுக்கு ஏற்ற வகையில் அவற்றை இவர் இயற்றி இருக்கின்றார். அப்ப பாருங்களேன், யாப்பு அமைதியாகட்டும், அதே சமயத்தில் அதில் பயன்படுத்தி இருக்கின்ற சொற்கள் ஆகட்டும், அதே சமயத்துல மரபு மற்றும் பண்பாடுகள் ஏற்ற வகையிலும் அவர் இயற்றி இருக்கின்றார். அப்ப எவ்வளவு சிறப்பு தன்மைகள் பாருங்களேன். கம்ப ராமாயணத்தை எவ்வாறெல்லாம் தமிழ் அறிஞர்கள் குறிப்பிடுகின்றனர்? கம்ப நாடகம், கம்ப சித்திரம், தோமரு மாக்கதை, இயற்கை பரிணாமம். ராமாயணத்தில் உள்ள காண்டங்கள், படலங்கள், பாடல்கள் என்ன? காண்டங்கள் 6 காண்டங்கள், படலங்கள் 118, பாடல்கள் 10,589 பாடல்கள். காண்டம் படலம் என்பதன் பொருள் என்ன? காண்டம் என்பது பெரும் பிரிவு, படலம் என்பது உள்பிரிவு. சரிங்களா? இப்போ ராமாயணத்தில் உள்ள காண்டங்கள் என்னென்ன, அது உள்ள படலங்களின் எண்ணிக்கை என்னென்ன?
காண்டங்கள் பார்த்தீங்கன்னா 6ன்னு நம்ம பார்த்தோம். பாலகாண்டம் அதில் 24 படலங்கள், அயோத்திய காண்டத்தில் 13 படலங்கள், ஆரண்ய காண்டத்தில் 13 படலங்கள், கிட்கிந்தா காண்டத்தில் 17, சுந்தர காண்டத்தில் 14, யுத்த காண்டத்தில் 43 படலங்கள். சரிங்களா? முதல் மற்றும் இறுதி படலத்தின் பெயர் என்ன? முதல் படலம் ஆற்று படலம், இறுதி படலம் விடை கொடுத்த படலம். கம்ப ராமாயணத்தில் உள்ள சந்தங்கள் எத்தனை? 11,000 சந்தங்கள் இருக்கின்றன. சரிங்களா? ஆக இதுவரைக்கும் பார்த்தோம்னா நம்ம கம்பரனுடைய அடிப்படையான கருத்துக்களை இந்த பதிவில் நாம் பார்த்தோம். சரிங்களா? இதனை அடுத்து இதனுடைய இன்னும் சிறப்பான கருத்துக்கள் இருக்கின்றன, அதனை அடுத்த வினாத்தாளில் நாம் காண்போம். அதே சமயம் இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் கொடுங்கள். அடுத்து எந்த பதிவு வேண்டும் என்பதனையும் குறிப்பிடுங்கள். சரிங்கப்பா, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.